Bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara Tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த புது வருடத்துல திருமணம் வாழ்க்கையில இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த பிரச்சனைய குறைக்கிற விதமா நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராம தடுக்கிற விதமா என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாவே ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா ரிஷபம் ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான உங்க தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு என்ன தெய்வம் கோவில்களை வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரிஷபம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ நீங்க முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எந்த தெய்வத்தை வந்து ஆஹ் வணங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இங்க வந்து எனக்கு ஃபீல் ஆகுறது ராகவேந்திரா ராகவேந்திரா குருவை, அதாவது குரு வழிபாடும் செய்யலாம், சரிங்களா? ஒன்று ஸ்ரீ ராகவேந்திரா, ஆஹ் இல்லை வந்து ஆஞ்சநேயர், இல்லை விநாயக பெருமாள். இந்த மூணு பேர்ல உங்களுக்கு வந்து மானசீகமா ஒரு இஷ்ட தெய்வம் இந்த மூணு பேர்ல ஒருத்தர் இருக்காங்கன்னா நீங்க அவங்கள தொடர்ந்து வழிபாடு செய்யலாம். இல்லை இந்த மூணு பேர்ல ஒருத்தரை யாராவது நீங்க வழிபாட ஆரம்பிக்கலாம். இவங்க எல்லாம் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறவங்க தான். ஆனா அவங்களால நல்ல ஒரு ஃபேமிலி லைஃபுக்கான ஒரு பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்க முடியும். ஏன்னா அந்த ஃபேமிலியோடைய ஆஹ் ஒரு பியூட்டி என்ன, ஒரு வேல்யூ என்ன அப்படின்ற அதை வெளிப்படுத்தக்கூடிய கடவுள்கள் இவங்கெல்லாம். அதனால நீங்க தாராளமா உங்க தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்காக இவங்களை நீங்க கண் நிச்சயமா வழிபடலாம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நீங்க எந்த கோவில்களுக்கு போகலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தாம்பத்திய வாழ்க்கை சிறக்க வழிபட வேண்டிய கோவில்களானது கருப்பர், ஐயனாரப்பன், அந்த மாதிரி காக்கும் கடவுள்கள், காக்கும் தெய்வங்கள் வாழக்கூடிய இருக்கக்கூடிய கோவில்களுக்கு தான் நீங்கள் கண்டிப்பாக போகணும். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உங்கள் துணையோட உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அது பெரும்பாலும் மற்றவங்களால தான் அது ஏற்படும். மற்றவங்க கொடுக்குற ப்ரெஷர், ஃபேமிலி கொடுக்குற ப்ரெஷர், இல்லை வேலையில் கொடுக்குற ப்ரெஷர், இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து உங்கள் துணை மேலே நீங்கள் காட்டுறதோ இல்லை உங்கள் துணைக்கு அந்த மாதிரி இருக்கும் போது அவங்க உங்கள் மேலே காட்டுறதோ, ஸோ இதுக்கெல்லாம் மேலோட்டமாக ஒரு ரீசன் பார்த்தா மற்றவங்களால தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பிரச்சனை வரக்கூடாது, மற்ற ப்ரெஷர் உங்களை அஃபெக்ட் பண்ணக்கூடாது உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் நிச்சயமாக உங்கள் உங்கள் துணையோட, சரிங்களா, உங்கள் துணையோடவே நீங்கள் வந்து இந்த காக்கும் தெய்வங்களான சில தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா, ஐயனாரப்பன், முனீஸ்வரன், ஐயப்பன், அந்த மாதிரி ஆஹ் கருப்பன், வீரபத்ரனர் வீரபத்ரன், இந்த மாதிரியான தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு வரும்போது அடுத்தவங்களால வர தொல்லைகளை உங்களால முறியடிக்க முடியும். இப்போ இதெல்லாம் ஓகே. ஆஹ் எப்பவுமே உங்க கையில இருக்கிற மாதிரி இன்ஸ்டண்டா ஒரு ரிலீஃப் கிடைக்கிற மாதிரி ஒரு தெய்வத்தை வச்சு நீங்க வழிபடலாம். அது யார் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி இல்லை வள்ளி முருகர் ஃபோட்டோஸ். ஸோ இந்த ரெண்டு ஃபோட்டோஸும் நீங்கள் இந்த ரெண்டு ஃபோட்டோ இல்லைன்னா இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒரு தெய்வத்தினுடைய படம், இதை வந்து நீங்கள் மொபைல் வால்பேப்பர்லேயோ உங்களுடைய பர்ஸ்லேயோ நீங்கள் வச்சுக்கும் போதோ இல்லை வந்து இந்த ராதை கண்ணன் ராதை படம் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய பெட்ரூமில் ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் பெருசாகவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்துக்கும் போதே நீங்கள் அவங்கள பார்த்துட்டே எழுந்துக்கும் போது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த அந்யோன்யம் நல்லாயிருக்கும், அந்த ஒரு லவ் பாண்ட் நல்லாயிருக்கும். அது வந்து காலையிலே ஸ்டார்டிங்லேயே அந்த டே ஸ்டார்ட் ஆகும் போதே அந்த கனெக்டிவிட்டியோட அந்த எனர்ஜியோட ஸ்டார்ட் பண்ணும் போது ஸோ கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடுவீங்க. அதனால இந்த படங்களை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரிஷபம் ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு எந்த மாதிரியான தெய்வங்கள், கடவுள்கள், கோவில்களை வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேரேஜ் லைஃப்பை லீட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக் எக்ஸ்பீரியன்ஸும் இங்கே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.